Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், கிறிஸ்தை வந்துட்டு ஒரு ஸ்கூலில் சேர்க்கலான்னு ஊரை விட்டு காலி பண்ணி கொண்டாந்தாங்க. அங்கேயும் இப்போ ஆபத்து. அங்கேயும் அண்ணாமலை அந்த ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணது ரோகிணிக்கு தெரிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு நாள் அப்போ தான் கிறிஸ்தை கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அங்கே என்னென்னா அண்ணாமலை அப்போ தான் போகிறாரு. ஐயோ அப்படின்னு ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க முத்துவையும் அண்ணாமலையும் பார்த்தோன்னே. முத்து தான் கொண்டாந்து விட வந்திருக்காரு அவங்க அப்பாவை. உடனே கிறிஸ்து வந்து ஐ முத்து அங்கிள் நான் கூப்பிட்றேன் அப்படிங்கிறான். வாயை பொத்துறாங்க, கம்முன்னுறா நீ வேறு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா கேட்குறாங்க செக்யூரிட்டிகிட்ட போயிட்டு, அந்த வந்திருக்காரு அவர் எதுக்காக வந்திருக்காரு அப்படின்ட்டு. அவர் இங்கே வேலையில் ஜாயின் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இவங்களுக்கு டென்ஷன் ஆகிடுது. நேராக வீட்டுக்கு போயிட்டு, முத்து மீனா கண்ணில் மாட்டக்கூடாதுன்னு தான் நான் ஊரை விட்டு காலி பண்ணி இங்கே வந்து ஸ்கூலு சேர்த்து வச்சுருக்கேன். இங்கேயும் எங்கள் மாமனார் வந்து இங்கே வந்து மனோஜோட அப்பா வந்து ஸ்கூலில் அதே ஸ்கூலில் ஜாயின் பண்ணியிருக்காரு. நான் என்ன தான் பண்ணுறதுனே எனக்கு தெரில அப்படின்னு. அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ இப்படி பயந்து பயந்து வாழ்கிறதோட ஒரு தரியாக வந்து உண்மையை சொல்லிவிட்டு மன்னிப்பு கேட்டுரு, பிரச்சனையே முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் ரோஹிணியா உண்மையை சொல்கிறாள். அவங்க சொல்கிறாங்க, உன் வேலையை பாரு, எனக்கு தெரியும் என்ன பண்ணுங்கிறது எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன். நான் உண்மையை சொன்னனாக்கா என்னை அடித்து விரட்டி விட்ருவாங்க என் மாமியாரும் என் புருஷனும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மனோஜும் ரோஹிணியும் வந்துட்டு இப்போ வீடு வாங்க போகிற விஷயம், பத்து லட்ச ரூபா சந்தோஷி சார் கொடுத்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து வீட்டில் சொல்கிறாங்க. ஸ்வீட்டு வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு சொல்கிறாங்க, இது மாதிரி நாங்கள் வீடு வாங்க போகிறோம் மூணு கோடி ரூபாய்க்கு அப்படின்ட்டு. அண்ணாமலை சொல்கிறாரு, ரொம்ப அகல காலை வைக்காத, இப்போ தானே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்க, பொறுமையாக எல்லாம் பண்ணலாம், எதுக்கு அவசரப்பட்டு கடனை உடனே வாங்கி வீடு வாங்க போகிற அப்படிங்கிறாரு. அதெல்லாம் இல்லை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாரு மனோஜ். இப்போ முத் மீனாவுக்கு என்ன கவலைன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ மனோஜும் ரோஹிணியும் வீடு வாங்கியாச்சுன்னா அங்கே போயிடுவாங்க. ஸ்ருதியும் ரவியும் அவங்க மாமனார் வீட்டோட ரவி போயிடுவார். இப்போ வீட்டில் வந்து யாருமே இல்லாமல் மாமா வந்து மாமா வேறு சாகிற காலம் வரைக்கும் ஒன்றாவே இருக்கணும் எல்லோரும் பசங்கள்லான்னு சொல்லியிருக்காரு. இவங்கெல்லாம் இப்படி முடிவு எடுத்திருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம முத்து சொல்கிறாரு, நான் போய் வேணாம் வீடு வாங்க வேணான்னு சொல்லட்டுமா மனோஜ்கிட்டன்னு. ஒன்றும் தேவையில்ல, நம்ம பொறாமை பிடிச்சி சொல்கிறோன்னு சொல்லுவாங்க, அதனால் அதெல்லாம் ஒன்றும் சொல்லாதீங்க, நடக்கிறது நடக்கட்டும், எது நடந்தாலும் நன்மைக்குன்னு எடுத்துக்க வேண்டியதுதான் அப்படின்னு. அப்போ இதில் என்ன நன்மை நமக்கு இருக்குது அப்படிங்கிறாரு. உடனே சொல்கிறாரு, அப்போ மாடியில் நம்ம ரூம் கட்டுற வேலை கிடையாது, மனோஜும் ரோஹிணியும் புது வீடு வாங்கிக்கிட்டு அங்கே போயிட்டாங்கன்னா அந்த ரூமை நம்ம எடுத்துக்கலான்னு அவங்க பிளான் பண்ணுறாங்க. இப்போ இந்த மீனா பின்னாடியே சுற்றினாரு பாருங்க, அந்த மனுஷன் மீனாவோட கண்ணை மட்டும்தான் பார்த்தாராம். அதுலேயும் இந்த ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாவில் அது இதுலன்னு கொடுத்துருக்காங்களே, விளம்பரம் கொடுத்துருக்காங்களே டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு, அதில் பார்த்தாராம் மீனாவை, அழகாக இருந்தாங்களாம். அதனால் வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணாராம். அப்போ கூட அவங்க வந்து அவர் வந்து கழுத்தில் இருந்த தாலியை பார்க்கலையாம், நெத்தியில் வச்சுருக்க ந வகுடில் வச்சுருக்க குங்குமத்தை பார்க்கலையாம், காலில் போட்டிருக்க மெட்டியை பார்க்கலையாம். முத்துவோட பொண்டாட்டின்னு தெரிஞ்சவொன்னே தலை தெறிக்க மன்னிப்பு கேட்டு ஓடிட்டார். மீனாவுக்கு அதில் ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. அப்போ என்னை பார்த்தாக்கா இன்னும் கல்யாணம் ஆகாத பொண்ணு மாதிரியே இருக்கனா அப்படின்னு சொல்லி முத்துவை ரொம்ப கலாய்க்கிறாங்க. இதோட இருக்குது.
இப்போ மனோஜ் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கார், வீடு வாங்க போகிறேன்ட்டு. அது என்ன பிரச்சனையில் வந்து மாட்ட போகிறாருன்னு தெரில. ஆறு கோடி ரூபாய் வீட்டை வந்து மூணு கோடிக்கு தராங்கன்னா அதில் ஏதோ ப்ராப்ளம் இருக்கும்ல. அது என்ன ஏதுன்னே தெரியாமல் வாங்குறதுக்கு நிற்கிறார் அந்த பார்க்கு ஃப்ரெண்டு சொல்கிறத கேட்டுக்கிட்டு. இந்த பக்கம் என்னன்னாக்கா அண்ணாமலையை வேலைக்கு போவேணாம் போவேணான்னு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் முத்து மட்டும்தான், வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் போக சொல்கிறாங்க, முத்து மட்டும்தான் போகக்கூடாதுங்கிறாரு. வேணாம்ப்பா நீ போவேணாம்ப்பா, நீ பாவம்ப்பா, நீ வீட்டில் இருப்பா, இவ்வளோ நாள் நீ கஷ்டப்பட்டது போதும்ப்பா அப்படின்ட்டு. ஆனால் வந்து அண்ணாமலை சொல்கிறாரு, நான் வீட்டிலேயே உட்காந்துருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, வாரத்தில் ஒரு நாள் தான் நான் வேலைக்கு போகணும், மற்ற நாள்லாம் வீட்டில் தான் இருக்க போகிறேன், அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு அவர் கிளம்பிட்டார். மீனா வந்துட்டு சாப்பாடு எடுத்தாந்து கொடுக்குறாங்க. வேலைக்கு போனப்போ கூட எனக்கு யாரும் சாப்பாடு கொடுத்தது இல்லைம்மா, சின்ன வயசில் எங்கள் அம்மா நான் ஸ்கூலுக்கு போகிறப்ப எனக்கு சாப்பாடு கட்டி கொடுப்பாங்க, இப்போ எங்கள் அம்மாவை பார்க்குற மாதிரி இருக்குது உன்னை பார்த்தாக்கா அப்படி சொல்லி சொல்கிறாரு. உடனே வந்துட்டு எங்கள் அப்பா கூட வந்துட்டு ஒரு நாள் கூட வீட்டில் இல்லாமல் வேலைக்கு போவார் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, கரும்பு ஜூஸு புளி கோயில் வாசலில் கரும்பு ஜூஸு புளிஞ்சிக்கிட்டு இருந்தவர் உங்கள் அப்பா, என் புருஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தவர், உனக்கு வந்து இவரை பார்த்தா அவரை அவர் மாதிரி இருக்கா, ரெண்டு பேரையும் ஒன்றா பேசுகிற அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. எனக்கு எந்த பாகுபாடும் தெரியல, எங்கள் அப்பா மாதிரி தான் நான் மாமாவை பார்க்குறேன்னு அவங்க சொல்கிறாங்க. இதோட இருக்குது. ரோஹிணி ரோஹிணி என்ன பண்ணாலும் சுற்றி சுற்றி அவங்களுக்கு வந்துட்டு ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அவங்க வீட்டை மாற்றிக்கிட்டு இங்கே வந்து நிம்மதியாக இருக்கலாம், முத்து மீனா கண்ணில் படாமல் கிறிஸ்தை வளர்க்கலான்னு பார்த்தாங்க. இப்போ கடவுள் கொண்டாந்து அங்கே கொண்டாந்து ஸ்கூலில் கொண்டாந்து அவங்க மாமனாரை கொண்டாந்து விட்டுடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. அடுத்து அவங்க அம்மா சொல்கிறதையும் கேட்க மாட்டுறாங்க. நீ எனக்கு அட்வைஸ் பண்ண, அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க, நீ வீடு வாங்குறது கொஞ்சம் அவசரப்படாத, பொறுமையாக வீடு வாங்கு, இப்போ என்னத்துக்கு அவசரப்பட்டுக்கிட்டு இருக்க, க கடனை உடனே வாங்கிட்டு கஷ்டப்படாத அப்படின்ட்டு. உன் வேலையை பாரு, நான் உங்ககிட்ட அட்வைஸ் எல்லாம் கேட்கல, ஏதோ ஒரு விஷயத்த சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஸ்ருதியும் மீனாவும் பேசுகிறது வந்து இப்போ நம்ம விஜயாவுக்கு தெரிஞ்சிருச்சு. எப்படி ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மன்னிப்பு கேட்டாங்கல்ல மீனா, அதனால் மன்னிச்சிட்டேன், நீங்கள் பார்வதி ஆண்டி வீட்டுக்கு கோச்சிக்கிட்டு போயிருந்தீங்கல்ல அப்போவே நாங்கள் பேசிட்டோம் அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. இப்போ திரும்பவும் மீனாவையும் ஸ்ருதியும் பிரிக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஐடியா பண்ண போகிறாங்க. இப்போ இதோட இருக்குது siragadikka aasai. பார்க்கலாம் என்ன நடக்குது, ரோகிணி என்ன பண்ண போகிறாங்க, ரோகிணி கதை எப்படி வெளியில் வரப்போகுது, எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.